நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். உங்களை தேடி உங்கள் ஊரில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் சிறப்பு திட்டத்தின் கீழ் தற்போது மேட்டுப்பாளையம் நகராட்சி அலுவலகத்தில் சிறப்பு திட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மேட்டுப்பாளையத்திற்கு வருகை தந்த கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி அவர்கள் இரண்டாவது நாளாக கள ஆய்வில் உள்ளார். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள உழவர் சந்தையில் ஆய்வு மேற்கொண்ட அவர் உழவர் சந்தை நிர்வாகத்தை சிறப்பாக செயல்படுவதாக பாராட்டினார். நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர், நகரமன்ற துணைத் தலைவர், உழவு சந்தை நிர்வாக அலுவலர் ஷர்மிளா மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வருகின்ற 10/2/2024 தேதிக்குள் அனைத்து விதமான ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் எச்சரித்து அதிரடி அறிவிப்பு செய்துள்ளனர். போக்குவரத்திற்கு இடையூறாக சாலை ஓரங்களில் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதோடு அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக கோவை மாவட்ட ஆட்சியரின் தலைமையிலான சாலை பாதுகாப்பு குழு கூட்டத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளரால் எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்புகளை தாங்களாகவே அகற்றாவிடில் அரசு துறைகளின் மூலம் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதோடு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அபராதம் விதிப்பதுடன் ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கான செலவு தொகையையும் ஆக்கிரமிப்பாளர்கள் அவர்கள் செலுத்த வேண்டும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். திண்டுக்கல் திருச்சி ரோடு கல்லறை தோட்டம் எதிரே வைத்துள்ள விளம்பர பதாகை காற்றில் அசைந்து எந்த நேரத்திலும் விழ வாய்ப்புள்ளது. ஏதேனும் விபத்து ஏற்படும் முன் மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் தனது கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து அரசியல் களத்தில் இறங்கிவிட்டார். ஆனால் லோக்சபா தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை. 2026இல் தமிழக சட்டசபை தேர்தலில் ஜெயித்து தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதுதான் தனது இலக்கு என்று விஜய் அறிவித்துள்ளார். ஆண்டுதோறும் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆவின் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆவின் தின கொண்டாட்டத்திற்காக மாதம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை செய்யும்படி ஆவின் அதிகாரிகளுக்கு துறையின் நிர்வாக இயக்குநர் வினித் உத்தரவிட்டுள்ளார். பால் கூட்டுறவு உறுப்பினர்கள், சில்லறை விற்பனையாளர்கள் உள்ளிட்டோர் பங்கு பெறும் வகையில் நிகழ்ச்சிகள் நடக்கவுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் லிங்கேஸ்வரர் கோயில் கருவறை விமான கலசம் மற்றும் மூலவருக்கும் 2 ராஜகோபுரங்களுக்கும் வேத மந்திரங்கள் ஒலிக்க கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. அதில் ஆன்மீக அடிகளார் சுவாமிகள் முன்னிலை வகித்தனர். அமைச்சர் சுவாமிநாதன், அறங்காவலர் குழு தலைவர் சக்திவேல் குடியரசு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது.
ஓம் நமச்சிவாயா, அரிய பொருளே, அவினாஷி அப்பா என்று பக்தி பரவசம் பொங்க நூற்றுக்கணக்கான பக்தர்களின் கோஷம் விண்ணை முட்டியது. திருப்பூர் மாவட்ட கலெக்டர் கிறிஸ்துராஜ், அரசியல் பிரமுகர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் உபயதாரர்கள் பங்கேற்றனர். இந்திய கடல் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் ட்ரோன் இடைவிடாது 40 மணி நேரம் அனைத்து காலநிலைகளிலும் பறக்கும் திறன் கொண்ட நவீன MQ-9B வகை 31 ட்ரோன்களை 33,000 கோடி ரூபாயில் நம் நாட்டுக்கு விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. நம் முப்படைகளின் தரத்தை மேம்படுத்தும் வகையில் சர்வதேச அளவில் தயாராகும் முக்கிய ஆயுதங்களை அமெரிக்காவிலிருந்து இந்தியா வாங்கி வருகிறது. நாடு முழுவதும் அரிசி விலை 15% உயர்ந்துள்ள நிலையில் அதை கட்டுப்படுத்த மானிய விலையில் மத்திய அரசு அரிசி விற்பனை செய்ய உள்ளது. 5 மற்றும் 10 கிலோ பைகளில் விற்பனை என தகவல். பாரத் அரிசி என்ற பெயரில் 1 கிலோ அரிசி 29 ரூபாய்க்கு அடுத்த வாரம் முதல் விற்பனை செய்ய ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளது என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.